வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடன் ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு பயணத்தை வந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கொஞ்சம் ஆதரவெல்லாம் தெரிவித்து கருத்துக்கள் எல்லாம் பரிமாறி வந்திருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்காத நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை பரிமாறுங்க.
இது உங்கள் வலையொலி.
ஓகே நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த நடிகர் சங்கம் உண்மையாகவே இந்த நடிகர் சங்கம் தானா இல்லை நடிக்கின்ற ஒரு சங்கமா அப்படின்னு நிறைய ஒரு கேள்விகள் வந்து நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா சிவாஜி அவர்கள் காலமானதை பற்றி நம்ம வந்து ஒரு ஞாபகப்படுத்தலாம். சிவாஜி அவர்கள் இருந்தபோது நடிகர் சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் தான் தலைவராக இருக்கிறார். அப்போது சிவாஜி அவர்கள் குடும்பத்தில் செய்ய முடியாததை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னின்று செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் தான். இப்போ சிவாஜி அவர்களுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா ஊர்வலமாக மக்கள் பார்வைக்காக போயிட்டுருக்கு. அப்போது ஆயிரக்கணக்கான காவல்துறைகள் இருக்காங்க, நடிகர்கள் அத்தனை பேருமே அந்த சிவாஜி அவர்களுடைய நினைவுக்கு அந்த ஊர்வலமாக செல்கின்ற அந்த நிகழ்வுக்கு வந்திருக்காங்க. ஆனால் காவல்துறையினால் கட்டுப்படுத்த முடியாத அந்த கூட்டத்தை கேப்டன் அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அதாவது ரஜினி அவர்கள் சிவாஜி அவர்களுடைய உடல் அருகில் இருக்கிறார், கமல் அவர்கள் அங்கே தான் இருக்காங்க, பிரபு, ராம்குமார், அதுபோல் முன்னணி நடிகர்கள், அன்றைய முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி அருகில் இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், நடிகர் சங்க தலைவர் இவர்களுக்கு நடிகர், அதாவது ரஜினி கமலுக்கு எந்த அளவுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கோ அதை விட மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவர் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நடிகர் சங்க தலைவரும் மட்டும் அல்லாமல் முன்னணி நடிகர், இவர்களுக்குன்னு ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாலுமே வைத்திருக்கக்கூடிய vijayakanth அவர்கள் கீழே இறங்கி காவல்துறையினால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை கேப்டன் அவர்கள் வந்து செய்கிறாங்க. அந்த காணொலி எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த தோல் இருக்கிற அந்த துண்டை எடுத்து எல்லாரையுமே என்ன பண்ணுறாங்க, விரட்டுறாரு. ஏன்னா வாகனத்துக்கு வழி விடுங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறாரு. அவரும் அடிக்க செய்யலை, விரட்டுறாரு. அந்த அளவுக்கு ஒரு தைரியமாக களத்தில் இறங்கி செய்த கேப்டன் அவர்களுக்கு சிவாஜி குடும்பம் என்ன செய்தது? அதாவது பிரபு வந்து ஃபேமிலியோட வந்து தீவுத்திடலில் உடல் வை வைத்திருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி செலுத்துவதற்காக பிரபு இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார் விட்டு இறங்கி வர்றாங்க. மூச்சு வாங்கிட்டு பயங்கர பதட்டமாக பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவர்கள் வந்து என்னோட அப்பாவுடைய இறப்புக்கு அவர் தான் முன்னாடி இருந்து செஞ்சார், அது என்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன், அவருக்காக நான் நிறைய நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் ஆளை காணோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு, பேசியிருக்காரு, எல்லாமே ஓகே ரைட்டு. ஆனால் கேப்டன் அவர்கள் ஒருவர் இல்லை என்றால் சிவாஜி அவர்களுடைய உடல் ஊர்வலமாக நல்ல கம்பீரமாக மன அனைவராலும் போற்றப்படுகின்ற வகையில் அது நடந்திருக்குமா? கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? அவரை விடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம பேசுவோம். இன்னைக்கு இது சம்மந்தப்பட்டதை நடிகர் சங்கத்தை சம்மந்தப்பட்டதை பேசுவோம். சரி, அது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மனோரமா ஆட்சி மனோரமா அவர்கள் வந்து காலமானப்போ இதே போல தான் கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னின்று சிவாஜி அவர்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தார்களோ அதே போல மனோரமா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அவருடைய இறுதி சடங்கு மிகவும் சிறப்பாக செய்து முடித்த ஒரு பெருமையும் கேப்டன் அவர்களை தான் சாரும். ஏனென்றால் அன்றைக்கும் அவர்தான் நடிகர் சங்க தலைவர். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும், நடிகர் சங்க தலைவராக இருந்ததால் அவர்கள் அவர் வந்து இதெல்லாம் செய்யலை. நடிகர் சங்க தலைவராக இல்லாமல் சாதாரண உறுப்பினராக இருந்திருந்தால் கூட கேப்டன் அவர்கள் வந்து இதை கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்க. சரி, இப்படியெல்லாம் செய்த கேப்டன் vijayakanthுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நடிகர் சங்கத்தின் மூலமாக என்ன செஞ்சீங்க? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, நடிகர் சங்கம் பல நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைவராக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே அடைக்க முடியாத ஒரு கடனை வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் தான் அடைச்சாங்க. கேப்டன் அவர்கள் தான் அடைச்சாங்க, கேப்டன் அவர்கள் தான் அடைச்சாங்கன்னு நீ எப்படா நீ சொல்கிற? ரஜினி வரலைன்னா நீ அது அடைச்சிருப்பாரா? கமல் வரலைன்னா அந்த கடனை அடைச்சிருப்பாரா? நடிகர்கள் எல்லாமே இவர் நடிச்சு அடைச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நிறைய காலங்கள் இருக்கிறது. ஏனென்றால் கேப்டனை பற்றி பேசுவதற்கு இன்னும் தினந்தோறும் ஒரு காணொலி நான் வெளியிட்டே இருக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கேள்விக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். நடிகர் சங்க கடனை அடைத்ததற்கு ஏன் கேப்டன் அவர்களுடைய பெயரை முன்வைக்கிறார்கள் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. அது முன்னாடி அந்த காணொலி வெளியிடுறேன். இப்போது இதுக்கு வருவோம். இப்படி நடிகர் சங்க கடனை அடைத்து இருவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நினைவு அஞ்சலி எல்லாமே செலுத்தி, யாருக்கு? சிவாஜி அவர்களுக்கும் மனோரமா ஆட்சி மனோரமா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கமே போற்றுகின்ற, தமிழ்நாடே போற்றுகின்ற அளவில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இறுதி ஊர்வலமெல்லாம் செய்து மிக சிறப்பாக செய்த இந்த கேப்டனுக்கு இந்த நடிகர் சங்கம் என்ன செய்தது? இதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதே ஒரு நிலை இப்போ கேப்டன் அவர்கள் இறக்காமல் நடிகர் சங்கத்தில் வேற யாருக்காவது இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டிருந்தா கேப்டன் அவர்கள் விட்டுருப்பாங்களா?
சொல்லுங்க பார்ப்போம். இதே போல் இப்போ அவர் காலமாவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தாங்க. அப்போ வந்து கேப்டன் அவர்களுடைய பெயரால் பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து உதவி இருக்காங்க. ஆனால் இதே கேப்டன் உடல்நிலை நல்லா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. உண்மையாலுமே வேறு லெவலில் அவர் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏனென்றால் அவருக்கு பெரிய நடிகர் சிறிய நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் இருந்த கேப்டன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கத்தில் பொறுப்பாளராக இருக்காங்க, நாசர் அவர்கள் இருக்காங்க, கார்த்தி அவர்கள் இருக்காங்க, நிறைய முன்னணி நடிகர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நடிகர் சங்கத்தில் இருக்காங்க. இப்படி நடிகர் சங்கத்திற்காக நடிகர் சங்கத்துக்காக உழைத்த கேப்டன் அவர்களுக்கு இந்த நடிகர் சங்கம் ஒன்றுமே பண்ணலை. இந்த விஷால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துட்டு ஒரு வீடியோ வந்து அழுது புலம்பி, அண்ணா என்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில நான் இருக்கேன்னா, என்னால் வர முடியலன்னா என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காலை தொட்டு கும்பிட்றேன்னா அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக பேசினவர ஒரு விஷால் நாள் ஏன் வர முடியல? இது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இதே வந்து சொல்லக்கூடாது, அவருக்கு நெருக்கமான ஒரு உறவினரோ இல்லை குடும்பத்தினரோ யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்திருப்பீங்களா, வந்திருக்க மாட்டீங்களா? வந்திருப்பீங்க, ரைட்டு. அதே போல் நாசர் அவர்கள் வந்தாங்க. ஏன்னா லோக்கலில் இருந்தாங்க, அதை கேள்விப்பட்டு வரலைனாலும் நல்லா இருக்காது. கண்டிப்பாக நாசருக்கும் vijayakanth அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்ட உடனே லோக்கல் இருந்துட்டு போகாமல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் தான் அவர் வந்து வந்தார். கார்த்தி அவர்கள் எப்போ வந்தாங்க, சூர்யா அவர்கள் எப்போ வந்தாங்க, சிவகுமார் ஐயா அவர்கள் எப்போ வந்தாங்க? சிவகுமாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் போகவே இல்லை. ஏனென்றால் முப்பத்தொன்னாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்து விசேஷம். அங்கே வந்தவர் ஏன் சென்னையில் போயிட்டு கேப்டன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதை செலுத்தலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏனென்றால் இப்போ இருக்கக்கூடிய நடிகர்களில் வந்து பார்த்திங்கன்னா மூத்த நடிகராக திகழ்பவர் நடிகர் சிவகுமார் அவர்கள். இரண்டு மகன்கள் இருக்காங்க. அந்த இரண்டு மகன்களும் வந்து பார்த்திங்கன்னா பொக்கிஷமாக வளர்த்துருக்காங்க, நல்ல மரியாதை நிமித்தமாக வளர்த்திருக்காங்க. மரியாதைன்னா என்னென்னு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாரை எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் சிவகுமார் அவர்கள் ஏன் அன்று வரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்து நிறைய நடிகர்கள் வந்து சரத்குமார் யாருன்னு தெரியுமா? மிகப்பெரிய ஒரு நண்பர். ஏன் சரத்குமார் வந்து கேப்டன் அவர் கூட பயணித்தவர் தான், நடிகர் சங்கத்தில் ராதாரவி அவர்கள் பயணித்தவர்கள் தான், எல்லாருமே பயணித்தோம். ஆனால் சரத்குமார் உயிர் நண்பன் சொல்லிட்டு சாதாரண ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் ஒரு ட்ராவலிங் டைமு, ஏன் அவங்களால வந்து இறுதி சடங்குல பங்கேற்க முடியாதா? ஏன் கேப்டன் உயிர் உயிர் அப்படிங்கிறீங்களே, அழுகுறீங்களே, புலம்புறீங்களே, வேற ஒரு சேனல் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறீங்களே, ஏன் நீங்கள் வர முடியாதா? உடனே கிளம்பி வந்து ஒரு vijayakanth அவர்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் செய்ய முடியலையா? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களை என்னன்னு சொல்லி நம்ம நினைக்கிறது அப்படிங்கிறது தெரியல. சூர்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாம்பேயில் வந்து அங்கே வந்து வீடு எடுத்து அங்கே வீடு வாங்கி அங்கே வந்து ஆள்கிட்ட அங்கே வந்து ஐக்கியமாயிட்டார். அதனால் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா வர முடியல அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா பாம்பேலேருந்து இங்கே சென்னைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? கிட்டத்தட்ட முந்தா நேற்று தான் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அழுகாட்சி, அந்த அழுகையை வந்து நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் காரில் போகும்போது உடனே வந்து அந்த வீடியோ எடுத்து இரங்கல் செய்தி போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே வந்து நிறைய பேர் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை நிறைய பேர் சொல்கிறாங்க காரில் போகும்போது எதுக்கு போடுறாங்க, நின்று ஒரு இடத்துல போட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த காரில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த செய்தி வந்திருக்கலாம், அதனால் அந்த அவசரத்தில் அந்த இது போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கலாம். அதை விட நம்ம வந்து விஷயத்தை பெருசாக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். இவர்கள் வருவதற்கு என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே பேசி முடிச்சதை நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ஒன்று பேசலாம். நம்ம வந்து இது எல்லாமே ஏன் பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. இவர்கள் யாருக்குமே மனிதாபிமானம் என்பது கிடையவே கிடையாது. எந்த ஒரு நடிகர்களுக்குமே மனிதாபிமானம் கிடையவே கிடையாது. கவுண்டமணி அண்ணனை எடுத்துக்குவாங்க, பாராட்டலாம். அவர்னால் நடக்க கூட முடியல. ஒரு ரெண்டு மூணு பேர் கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவ்வளோ ஒரு கூட்டத்தில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போறாரு. யாரு? கவுண்டமணி அண்ணன். அவர் இரண்டு வார்த்தைகள் சொன்னார், நல்ல மனிதர், நல்ல நண்பர் அப்படின்ட்டு அழகாக ஒரு பதிவு பண்ணிட்டு போறாங்க கவுண்டமணி அண்ணன். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை கூட ஏன் உங்களுக்கு இல்லை? சூர்யா அவர்களுக்காக ஒரு படத்தை, பெரியண்ணாங்கிற ஒரு படத்தில் நடிச்சு கொடுத்துருக்காங்க. விஜய் அவர்களுக்காக செந்தூர பாண்டியங்கிற ஒரு படத்துக்காக ஒரு சிறப்பு தோட்டத்தில் நடிச்சு கொடுத்துருக்காங்க. சம்பளம் வாங்காமே நடிச்சு கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு படத்துலையுமே. மேக்சிமம் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர் படம் பண்ணாலே சம்பளம் வாங்க மாட்டார் கேப்டன் அவர்கள். ஏனென்றால் நன்றி விசுவாசம். அந்த நன்றி விசுவாசம் ஏன் யாருக்குமே வரல? இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் தமிழ்நாடு அரசு vijayakanth அவர்களுக்கு, கேப்டன் vijayakanth அவர்களுக்கு செய்த ஒரு மரியாதையை நடிகர் சங்கம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்போ நடிகர்கள் அத்தனை பேருமே மிகப்பெரிய ஒரு சுயநலவாதிகளாக தான் இருந்திருக்காங்க. அதனால் நடிகர்கள் எப்பவுமே அவர்கள் நடிகர்கள் தான், என்னைக்குமே மனிதாபிமானம் இருக்கின்ற நடிகர்களாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது இதை விட ஒரு உதாரணம் எதுவுமே இருக்க முடியாது. கண்டிப்பா நண்பர்களே, எனக்கு இருக்கின்ற இந்த ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கின்ற நம்ம கேப்டன், அதாவது ஒரு காவல் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அஞ்சலி செலுத்துறாங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு மாலையை கொண்டாந்து ஒரு பெண் காவலர்கள், மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கின்ற ஒரு காவலர்கள், இவங்க எல்லாமே வந்து ஒருத்தருக்கு அஞ்சலி செலுத்துறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். சாதாரண வெளியே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட நீங்கள் புரியலையேன்னா நீங்கள்லாம் எதுக்கு நடிகருங்கிற ஒரு வேஷத்தை போட்டு தெரியுறீங்க? நீங்கள் நடிகர்கள் நடிகராகவே இருந்துக்குவாங்க, மகா நடிகனாகவே இருந்துக்குவாங்க. நீங்கள் திரையில் மட்டும் நடிக்கவில்லை, எல்லாருடைய உள்ளத்திலும் எல்லார் முன்னாடியும் மக்கள் மத்தியிலும் நீங்கள் மிகப்பெரிய ஒரு நடிகராகவே இருந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ தெரியாது, உங்கள் மீது நடிகர் சங்கத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்ட vijayakanth அவர்களுடைய ஆத்மா மன்னிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த மன வருத்தத்தோட நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நடிகர்களே உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும்னு சொல்லி நினைக்கிறேன். தயவு செய்து ஒரு திருமண விழாவுக்கு ஒரு அழைப்புதல் கொடுத்தா கூட நீங்கள் அதை வந்து நீங்கள் பெருசு எடுத்துக்கிட்டு நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு இல்லை வெளிநாட்டில் இருந்தால் அங்கே இருந்தால் இங்கே இருந்தேன்னு சொல்லுங்கள், தவறு கிடையாது. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்டுங்க கொடுக்கக்கூடிய பார்ட்டிக்காக போகக்கூடிய நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனிதர், திரை உலகத்தை இந்த உலகமே போற்றுகின்ற இந்த நல்ல ஒரு மனிதரை பாம்பேல, கல்கத்தாவில், ஆ ஆஸ்திரேலியாவில் எங்கெங்கேயோ இருந்து இவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதரை நீங்கள் வந்து தவற விட்டது கண்டிப்பாக கேப்டனுடைய ஆத்மா மன்னிக்கவே மன்னிக்காது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நாடகம் ஆடுகின்ற நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற விஷாலாகட்டும், நடிகர் சங்கமாகட்டும், கண்டிப்பாக கேப்டன் அவர்களுக்கு நீங்கள் நல்ல விதமாக ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பேச்சாக தான் இருக்குமே ஒழிய அன்னைக்கு என்ன நடந்ததோ அன்னைக்கு தான் அது பரபரப்பாக இருக்குமே ஒழிய ஒரு நான்கு நாள் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மறந்துடுவாங்க. கேப்டன் அவர்களுக்கு சிலை வைப்பார்களா, இல்லை அவர்களுக்கு கட்டிடத்திற்கு நடிகர் சங்க கட்டிடத்திற்கு கேப்டன் அவர்களின் பெயர் வைப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாமே இப்போ வேணும்னாலும் ஒரு பேச்சும் பொருளாக இருக்கலாம். இதே ஒரு வாரம் ரெண்டு வாரம் போச்சுன்னா இதையும் நடிகர்கள் மறந்துடுவாங்க. ஏனென்றால் யார் மறந்தாலும் மறக்கவில்லை என்றாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம் பிடித்திருக்கக்கூடிய கேப்டனை யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்னங்கிறது நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். நல்ல மனிதரை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதில் ஒன்று தவறில்லை. நாளைக்கு இதே போல் கேப்டனை பற்றி வேறொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது கோவை கவிக்கு. நன்றி, வணக்கம்.